வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தப் பணிகள் குறித்து விவாதிப்பதற்காக தேர்தல் ஆணையம் அழைப்பு விடுத்திருந்த அனைத்துக் கட்சிக் கூட்டம் இன்று சென்னையில் நடைபெற்றது. நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் நேரடி நியமனங்களில் முறைகேடுகள் நடைபெற்றுள்ளதாக அமலாக்கத்துறை தமிழக காவல்துறைக்கு கடிதம் எழுதியுள்ளது. இந்த நியமனங்கள் வெளிப்படைத் தன்மையுடன் நடைபெற்றதாக மாநில அரசு கூறியுள்ளது. டெங்கு காய்ச்சல் பரவலை கட்டுப்படுத்த திமுக அரசு தவறிவிட்டதாக அஇஅதிமுக குற்றம் சாட்டியுள்ளது. ஹைலோ ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் லக்ஷயா சென் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தப் பணிகள் குறித்து விவாதிப்பதற்கான அனைத்துக் கட்சிக் கூட்டம் சென்னையில் இன்று நடைபெற்றது. தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி திருமதி அர்ச்சனா பட்நாயக் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் பங்கேற்றனர். தமிழகத்தில் இரண்டாயிரத்து இருபத்தேழாம் ஆண்டு நடத்தப்படவுள்ள மக்கள் தொகை கணக்கெடுப்பின் முதல் கட்டமாக வீட்டுப் பட்டியல் மற்றும் வீடுகள் கணக்கெடுப்புக்கான முன் சோதனை அடுத்த மாதம் பத்தாம் தேதி தொடங்கி முப்பதாம் தேதி வரை நடைபெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் அஞ்செட்டி, திருவள்ளூர் மாவட்டம் ஆர் கே பேட் மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டம் மாங்காடு ஆகிய பகுதிகளில் இந்த முன் சோதனை நடைபெறவுள்ளதாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு இயக்குநரகம் கூறியுள்ளது. இதற்கு பொதுமக்கள் முழு ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என்றும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இப்பணியில் ஈடுபடும் களப்பணியாளர்களுக்கு துல்லியமான விவரங்களை தருமாறும் மக்கள் தொகை இயக்குநரகம் வலியுறுத்தியுள்ளது. நகராட்சி நிர்வாகத்துறை சார்பில் மேற்கொள்ளப்பட்ட நியமனங்களில் ஊழல் மற்றும் முறைகேடுகள் நடைபெற்றுள்ளதாக அமலாக்கத்துறை கூறியுள்ளது. இது தொடர்பாக தமிழக காவல்துறை தலைவருக்கு அமலாக்கத்துறை எழுதியுள்ள கடிதத்தில், சட்டவிரோத பண பரிவர்த்தனை தடுப்புச் சட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்பட்ட சோதனையின்போது இதற்கான ஆவணங்கள் கிடைக்கப்பெற்றதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து முழுமையாக விசாரணை நடத்துமாறும் அமலாக்கத்துறை அந்த கடிதத்தில் வலியுறுத்தியுள்ளது. இதற்கிடையே இந்த நியமனங்கள் அனைத்தும் வெளிப்படைத் தன்மையுடன் மேற்கொள்ளப்பட்டதாக நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே என் நேரு கூறியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நியாயமான முறையில் தேர்வுகள் நடத்தப்பட்டு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இதன் காரணமாக இந்த தேர்வில் கலந்து கொண்ட லட்சக்கணக்கான விண்ணப்பதாரர்களிடமிருந்து ஒரு ஆட்சேபனை கூட பெறப்படவில்லை என்று அவர் தெரிவித்துள்ளார். இப்பிரச்சினையை நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சட்டப்பூர்வமாக எதிர்கொள்ளும் என்றும் திரு கே என் நேரு கூறியுள்ளார். இந்நிலையில் இந்த நியமன ஊழல் குறித்து சிபிஐ விசாரணைக்கு திமுக அரசு உத்தரவிட வேண்டும் என்று பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் எண்ணூற்று எண்பத்தெட்டு கோடி ரூபாய் அளவுக்கு பணி நியமன மோசடிகள் நடைபெற்றுள்ளதாக கூறியுள்ளார். கடந்த இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களுக்கு ஒரு லட்சத்து பனிரெண்டாயிரம் பேர் விண்ணப்பித்திருந்ததாக அவர் அதில் தெரிவித்துள்ளார். இதில் ஒரு காலி பணியிடத்திற்கு முப்பத்தைந்து லட்சம் ரூபாய் வரை பணம் பெற்றுக் கொண்டு தகுதியற்ற நபர்களை திமுக அரசு பணி அமர்த்தியுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இதில் பல்லாயிரக்கணக்கான திறமையான இளைஞர்களின் வேலைவாய்ப்பை திமுக அரசு பறித்துள்ளதாகவும் திரு நயினார் நாகேந்திரன் அந்த அறிக்கையில் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் டெங்கு காய்ச்சல் பரவலை கட்டுப்படுத்த திமுக அரசு தவறிவிட்டதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த நான்கரை ஆண்டுகளில் இதுவரை இல்லாத அளவிற்கு தற்போது பதினாறாயிரத்திற்கும் மேற்பட்டோர் டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளதாகவும் கூறியுள்ளார். சென்னை, திருவள்ளூர், கோவை மாவட்டங்களில் டெங்கு காய்ச்சலால் அதிகம் பேர் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இனியாவது திமுக அரசு முன்னெச்சரிக்கையோடு செயல்பட வேண்டும் என்றும் திரு எடப்பாடி பழனிசாமி அந்த அறிக்கையில் வலியுறுத்தியுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள். விளையாட்டுத்துறையின் வளர்ச்சியில் தமிழக அரசு தனி கவனம் செலுத்தி வருவதாக மாநில அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூறியுள்ளார். இன்று தஞ்சாவூரில் மாநில அளவிலான தடகள விளையாட்டுப் போட்டிகளை தொடங்கி வைத்த பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார்.
தமிழ்நாடு என்கின்ற வரும்பொழுது ஒட்டுமொத்த இந்தியாவுக்குள்ளே ஸ்போர்ட்ஸுக்கான ஒரு கேபிட்டலாக அதை மாற்ற வேண்டும் என்று இன்றைக்கு தஞ்சை மாவட்டத்தை தொடங்கி வச்சிருக்கோம். ஏறத்தாழ ஒரு ஆறாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தெட்டு பேர் கலந்துக்க போகிறாங்க. ஒரு மூன்று நாட்களுக்கு வந்து நம்முடைய பெண் வீராங்கனைகள் மட்டும் கலந்து கொள்ள நிகழ்வு. ஒன்றாம் தேதியிலிருந்து ஆண் பிள்ளைகள்லாம் வந்து கலந்து கொள்கின்ற அளவிற்கான ஒரு நிகழ்வாக இருக்கின்றது. ஒட்டுமொத்த கன்னியாகுமரியிலிருந்து சென்னை வரைக்கும் வருகை தந்திருக்கின்றார்கள். பல பேர் இன்னைக்கு வந்து தங்கம் வென்றுட்டு இருக்காங்க. நேஷனல் லெவலில், இன்டர்நேஷனல் லெவலில் நீங்கள் பார்த்துருக்கீங்க. குறிப்பாக இந்த மாதிரியான குடியரசு தடகள போட்டியாக இருந்தாலும் சரி, தொடர்ந்து அவர்களை ஊக்கப்படுத்துறது பள்ளிக்கல்வித்துறை நாங்கள் எங்களுடைய பணியை செய்கிறோம் என்று சொல்லும்பொழுது வெறும் விளையாட்டு தானே என்று இல்லாமல் இதையும் ஒரு கெரியராக மாற்ற வேண்டும்.
திருவண்ணாமலையில் ஆந்திராவைச் சேர்ந்த பெண் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டது தொடர்பான வழக்கில் கைது செய்யப்பட்ட இரண்டு காவலர்கள் மீது குண்டர் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. வேலூர் மத்திய சிறையில் உள்ள அவர்களுக்கு இதற்கான உத்தரவு வழங்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இவ்வழக்கு தொடர்பாக ஏற்கனவே நிரந்தர பணி நீக்கம் செய்யப்பட்ட இவர்கள் மீது தற்போது குண்டர் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் கூறுகிறார்.
சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு காரணமாக அனைத்து தரப்பினரும் பயனடைந்து வருகின்றனர். மூக்கு கண்ணாடிகள், லென்ஸ் மற்றும் பிரேம்களுக்கான வரி குறைக்கப்பட்டதன் காரணமாக ஏராளமானோர் பயனடைந்து வருவதாக காஞ்சிபுரத்தைச் சேர்ந்த கண்ணாடி கடை உரிமையாளரும் பயனாளியும் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தனர்.
என் பேர் தயாளன். கடந்த இருபது வருடமாக இங்கே கண் கண்ணாடிக்கு நடத்தி வருகிறேன். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா டேக்ஸ் வந்து டுவெல் பர்சன்ட் இருந்துச்சு. இப்போ மத்திய அரசு வந்து அதை ஏழு பர்சன்ட் குறைச்சி ஐந்து பர்சன்ட் ஆக்கியிருக்காங்க. இதால பொதுமக்கள் நல்லா பயனடைகிறாங்க. பட் எங்களுக்கும் வியாபாரம் அதிகமாயிருக்கு. இதால மத்திய அரசுக்கும் பிரதமருக்கும் மனமார்ந்த நன்றி.
என்னோட நேம் ஆனந்த். முன்னாடி டுவெல் பர்சன்டேஜ் டேக்ஸ் இருக்கும்போது பர்ச்சேஸ் பண்ணுறதை விட இப்போ five percentage tax central government கம்மி பண்ணதுனால ப்ரைஸ் குறைஞ்சிருக்கு. பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. இதனால வந்து எங்களுக்கு பெனிஃபிட் தான். மத்திய அரசாங்கத்துக்கும் பிரதமர் மோடி, நிர்மலா சீதாராமன் அவங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள்.
தமிழகத்தில் அடுத்த ஐந்து தினங்களுக்கு பரவலாக வறண்ட வானிலையே நிலவக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
மோந்தா புயலின் நகர்வின் காரணமாக வளிமண்டலத்தில் ஏற்பட்டுள்ள காற்றின் திசை மாற்றம் மற்றும் ஈரப்பத மாறுபாடு காரணமாக அடுத்து வரும் ஐந்து நாட்களுக்கு பொதுவாக தமிழக, புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலையும் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கும் வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள், ஆந்திரா மற்றும் ஒரிசா கடலோர பகுதிகளிலும், தென்மேற்கு வங்கக்கடலின் சில பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளிலும், மத்திய கிழக்கு மற்றும் வடகிழக்கு அரபிக்கடல் பகுதிகள், மகாராஷ்டிரா மற்றும் குஜராத் கடலோர பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளது.
மாவட்டச் செய்திகள். சென்னை மருத்துவக் கல்லூரியில் மருத்துவம் சார் சான்றிதழ் பாடப்பிரிவுகளில் நேரடி மாணவர் சேர்க்கை மூலம் பயில அடுத்த மாதம் பதினான்காம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று ஆட்சியர் திருமதி ரஷ்மி சித்தா ஜாக்டே கூறியுள்ளார். மதுரை மாவட்டத்தில் பால் உற்பத்தியாளர்களுக்கான தர மேலாண்மை குறித்த பயிற்சி இன்று நடைபெற்றது. தேனி மாவட்டம் சண்முகா நதி அணையிலிருந்து பாசனத்திற்காக இன்று முதல் தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். ஹைலோ ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் லக்ஷயா சென் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். ஜெர்மனியில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் இருபத்தொன்று பதினாறு, இருபத்தி இரண்டு இருபது என்ற செட் கணக்கில் பிரான்சின் கிறிஸ்டோ போப்போவை வென்றார். இதர ஒற்றையர் பிரிவு ஆட்டங்களில் சங்கர் முத்துசாமி சுப்பிரமணியன் மற்றும் கிரண் ஜார்ஜ் வெற்றி பெற்று காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு தகுதி பெற்றனர். மகளிர் ஒற்றையர் பிரிவில் ஸ்ரீயான்ஷி வேலிஷெட்டி, ரக்ஷிதா ஸ்ரீ மற்றும் உன்னதி ஹூடா காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். இந்தோனேஷியா பாரா பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் நிதிஷ்குமார், துளசிமதி முருகேசன் இணை இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தப் பணிகள் குறித்து விவாதிப்பதற்காக தேர்தல் ஆணையம் அழைப்பு விடுத்திருந்த அனைத்துக் கட்சிக் கூட்டம் இன்று சென்னையில் நடைபெற்றது. நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் நேரடி நியமனங்களில் முறைகேடுகள் நடைபெற்றுள்ளதாக அமலாக்கத்துறை தமிழக காவல்துறைக்கு கடிதம் எழுதியுள்ளது. இந்த நியமனங்கள் வெளிப்படைத் தன்மையுடன் நடைபெற்றதாக மாநில அரசு கூறியுள்ளது. டெங்கு காய்ச்சல் பரவலை கட்டுப்படுத்த திமுக அரசு தவறிவிட்டதாக அஇஅதிமுக குற்றம் சாட்டியுள்ளது. ஹைலோ ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் லக்ஷயா சென் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். செய்தியறிக்கை நிறைவடைகிறது.